ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பேய். ஒரு பையன் இருந்தானாம் ஒரு உலகத்தில். அவன் யோசிச்சானா ஒரு நாள், என்னடா இது, எல்லாருமே இந்த உலகத்தில் பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இன்னைக்கு நைட்டு நம்ம உட்காந்து அந்த பேயை பார்த்தே ஆகிறோன்னு அவன் ஒரு அந்த இருட்டாக இருந்த ஒரு இடத்துக்குள்ளே ஒருத்தர போய் ஒரு பிளாக் துண்டை போட்டுக்கிட்டு அப்படியே இருந்தானா அசையாமல். அவங்க வீட்டில் அந்த வால் கிளாக்கை பார்த்துக்கிட்டே இருந்தானா. மணி 12 ஆச்சான், 12 ஆச்சான், 1 மணி ஆச்சான். அவன் ரொம்ப பயத்தோடு இருந்தானான். லேசாக அவங்க ஜன்னல் கதவு ஆட ஆரம்பிச்சுதான். அவன் அதை பார்த்து ரொம்ப பயந்தானான். அப்புறமாட்டி மெதுவாக கதவு திறந்து ஒரு கருப்பு கலரில் ஒரு உருவம் வந்துச்சான். நேராக கிச்சனில் போய் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துச்சான். இவன் ரொம்ப பயத்தோட இப்படியாவது இந்த பேயோட முகத்தை பார்க்கணுன்னு பக்கத்தில் இருந்த டார்ச் லைட்டை எடுத்து பேயோட முகத்தில் அடிச்சிருக்கான். ஆனால் அங்கே யாருமே இல்லை, பேயையும் காணும். அவன் நேராக ஓடி போய் சுவிட்சை போட்டிருக்கான், லைட் சுவிட்சை. அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு தேடிருக்கான். அவனுக்கு வெறித்தான கோவம் வந்துச்சு. அப்புறமாட்டி அவன் முழிச்சு பார்த்தான். இதெல்லாம் நடந்தது ஒரு கனவு. இப்போ இந்த வீடியோலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பேயின்னு ஒன்று இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. நம்ம ஆள் மனசு பேய் இருக்குன்னு நினச்சி நம்மளை பயப்பட வைக்கிது. ஸோ யாரும் எதுக்கும் பயப்படக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.